ஓம் சரவண பவ. முருகனினுடைய ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருப்பது பழனி தண்டாயுதபாணி சுவாமி டெம்பிள் வந்து அமைந்திருக்கு. இந்த டெம்பிள் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். தரை மட்டத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா சுமார் நானூற்றி ஐம்பது அடி ஹைட்டில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில் இருக்கக்கூடிய பழனி முருகரை பக்தர்கள் தரிசனம் செய்யணும் அப்படின்னா அறுநூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் கடந்து போய் தான் முருகரை தரிசனம் வந்து செய்ய முடியும். தினம்தோறும் பழனி முருகர் மலை கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. பர்டிகுலராக ஃபெஸ்டிவல் டைம்ஸு, விசேஷமான காலங்கள், முருகருக்குன்னு ஸ்பெஷல் டேஸ் இருக்குது. மாதாந்திர சஷ்டி, மாதாந்திர கிருத்திகை, இந்த நாட்கள்லாம் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வந்து மலையேறி சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. அதே போலவே தை மாதம் தைப்பூசம் நாட்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும், பங்குனி உத்திரம் நாட்களில் போன்ற முருகனுக்கு உகந்த திருவிழா காலங்கள்லையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. அடிவாரத்தில் இருந்து படிக்கட்டுகளில், அதாவது படிப்பாதையில் நடந்து சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். மற்றொரு பாதையான யானை பாதையிலையும் கடந்து போய் சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். படிப்பாதையில் கடந்து போய் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். எனவே பழனி தேவஸ்தானத்தில் இருந்து பக்தர்களுக்கு ரோப் கார், விஞ்ச் போன்ற ஃபெசிலிட்டிஸ் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க பக்தர்களுடைய வசதிக்காக. அதாவது அடிவாரத்தில் இருந்து பழனி மலையில் உள்ள டெம்பிளுக்கு செல்ல ரோப் கார், விஞ்ச் போன்ற இரண்டு ஃபெசிலிட்டிஸையும் பயன்படுத்தி பக்தர்கள் மலை உச்சிக்கு போய் முருகரை தரிசனம் செய்யலாம். பழனி மலை கோயிலுக்கு செல்ல இரண்டு பாதைகள் இருக்குது. ஒன்று படிப்பாதை, மற்றொன்று யானை பாதை. ரோப் கார் மூலம் மலைக்கோவிலை அடைந்து சுவாமி தரிசனம் செய்வதற்கு மூணு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு ஐந்து நிமிஷத்தில் மலை உச்சியை வந்து பக்தர்கள் அடைஞ்சிடலாம். இதனால் அதிகப்படியான பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ரோப்கார் சர்வீஸை தான் அதிக அளவு பயன்படுத்துகிறாங்க. அதிக அளவு பயன்படுத்துகிறதால மாதத்தில் ஒரு முறை அல்லது வருடாந்திர பராமரிப்பு பணிகள் இந்த ரோப்கார் மற்றும் விஞ்சுக்கு வந்து செய்கிறாங்க. அதனால் இந்த ரோப்கார் வந்து குறிப்பிட்ட சில நாட்களில் இயங்காது அப்படின்னு பழனி தேவஸ்தான போர்டுலேருந்து அறிவிச்சிருக்காங்க.
ரோப்கார் வருடாந்திர பராமரிப்பு பணிகளினுடைய காரணமாக பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ரோப்கார் சர்வீஸ் இயங்காது அப்படின்னு தேவஸ்தான போர்டு கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. பழனி முருகர் ஆலயத்தில் ரோப்கார் சர்வீஸ் மேல்தளத்தில் இருக்கக்கூடிய புதிய சாஃப்ட்டுகள் மற்றும் புதிய கம்பி வட உருளைகள், பெட்டிகள், புதிய பெட்டிகள் இதெல்லாம் பொருத்தப்பட்டு பல்வேறு பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்படும். அதனால் வருகின்ற அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து நாற்பது நாட்கள், தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த ரோப்கார் ஃபெசிலிட்டிஸ் வந்து இயங்காது அப்படின்னு பழனி தேவஸ்தானம் நிர்வாகம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பது நாட்கள் கடந்த பின்னாடி ஐஐடி வல்லுநர்கள் குழு ஆய்வு செய்த பிறகு ரோப்கார் சர்வீஸ் பராமரிப்பு பணிகளும் முடிந்து பக்தர்களினுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னும் தேவஸ்தான போர்டு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பக்தர்கள் யானை பாதையையோ அல்லது படிப்பாதையோ அல்லது விஞ்சையோ பயன்படுத்தி கோவில் நிர்வாகத்துக்கு கோஆப்ரேட் பண்ணுமாறு பழனி தேவஸ்தான நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அதனால் வருகின்ற அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த பழனி முருகன் கோவிலினுடைய ரோப்கார் சர்வீஸ் நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால் பழனி செல்லக்கூடிய முருக பக்தர்கள் இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பழனிக்கு பயணம் செய்தோம் அப்படின்னா அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து நாற்பது நாட்கள் ரோப்கார் சர்வீஸ் இல்லைங்கிற இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம படிப்பாதையையோ அல்லது விஞ்ச் அல்லது யானை பாதையோ பயன்படுத்தி நம்ம பழனி முருகரை தரிசனம் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.